ஓம் தானியலட்சுமியே நம. ஓம் தைரியலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் விஜயலட்சுமியே நம. ஓம் வித்யாலட்சுமியே நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் வீரலட்சுமியே நம. ஓம் கஜலட்சுமியே நம. ஓம் காமலட்சுமியே நம. ஓம் காமாட்சி சுந்தரியே நம. ஓம் சுபலட்சுமியே நம. ஓம் ராஜலட்சுமியே நம. ஓம் கிரகலட்சுமியே நம. ஓம் சிவலட்சுமியே நம. ஓம் சீதாலட்சுமியே நம. ஓம் திரிபுரலட்சுமியே நம. ஓம் சர்வமங்கள வாரணியே நம. ஓம் நவகிரகதாயினியே நம. ஓம் அண்டநாயகியே நம. ஓம் அலங்காரநாயகியே நம. ஓம் ஆனந்த சொரூபியே நம. ஓம் அகிலாண்ட நாயகியே நம. ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. ஓம் ஸ்ரப்பையே நம. ஓம் பரமாத்மிகாயே நம. ஓம் தானியாயே நம. ஓம் பத்மாயே நம. ஓம் அணிகையாயே நம. ஓம் ஹரிவல்லபயாயே நம. ஓம் அமிர்தாயே நம. ஓம் துர்காயே நம. ஓம் நாராயணியாயே நம. ஓம் மங்கல்யாயே நம. ஓம் கிருஷ்ணாயே நம. பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் கன்னியாயே நம. ஓம் பாரதியாயே நம. ஓம் கோவிந்த ரூபிணியாயே நம. ஓம் சுபத்ராயே நம. ஓம் நிரஞ்சனாயே நம. ஓம் அமிர்தாயே நம. ஓம் பாவன்யாயே நம. ஈஸ்வரியாயே நம. ஓம் பாலாயே நம. ஓம் தர்மவர்த்தினியாயே நம. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நம. பூக்களை எடுத்து நெஞ்சுக்கு நேராக வைக்கவும். நானவித மந்திர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பியாமே. பூக்களை தேவியின் பாதங்களில் சமர்ப்பிக்கவும். போற்றுதல். எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கின் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனமாற நினைத்து போற்றி. மூ உலகமும் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகமும் ஈந்தாய் போற்றி. பிறர் வயமாய் பெரியாய் போற்றி. பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. நல்கும் வள்ளியே போற்றி. அறம்பளர் நாயகி அம்மையே போற்றி. மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி. மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அகப்பர் தூமணி போற்றி. முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஒளிக்குள் ஒளியாய் விளங்குவாய் போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரியோய் போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அறிவே உருவே அருவுரு போற்றி. நந்தா விளக்கே நாயகி போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீபமங்கள ஜோதி போற்றி. மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. பாகம் பெரியா பராபரை போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமாய் நடஞ்சை எம்மான் போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆறுதல் எமக்கு இங்கு அளிப்பாய் போற்றி. இதெல்லாம் திருக்கும் திருவே போற்றி. அல்குக போற்றி. தாயே நின்னருள் தருவாய் போற்றி. துயரன் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்பொழி விளக்கே. எங்கும் நிறைந்திருப்பாள் எங்கள் பேச்சி அம்மா. உங்கள் இதய சுமை இறக்கிடுவாள் அன்னை பேச்சி அம்மா. அம்மா தந்தோணி அம்மா, எங்கள் அழகு தந்தோணி அம்மா. ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை தந்தோணி அம்மா. எங்கும் நிறைந்திருப்பாள் எங்கள் தந்தோணி அம்மா. எங்கள் இதய சுமையை இறக்கிடுவாள் அன்னை தந்தோணி அம்மா. அம்மா தந்தோணி அம்மா, எங்கள் அழகு தந்தோணி அம்மா. மஞ்சள் முகத்தழகி எங்கள் தந்தோணி அம்மா. அவள் மங்காத தெய்வம் அவள் அன்னை தந்தோணி அம்மா. வேப்பிலைக்காரி அவள் எங்கள் தந்தோணி அம்மா. எங்கள் வேதனைகளை நீக்கிடுவாள் அன்னை தந்தோணி அம்மா.
அம்மா தந்தோணி அம்மா, எங்கள் அழகு தந்தோணி அம்மா. திரிசூலம் கொண்டவளாம் எங்கள் தந்தோணி அம்மா. திருவருளை தந்திடுவாள் அன்னை தந்தோணி அம்மா. ஆயிரங்கண்ணுடையாள் எங்கள்.